அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். SRLM star சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தினமும் காலையில் உங்கள் இல்லம் தேடி வரும் dhinam oru thirukkural. அந்த வரிசையில் இன்று நாம் காண இருப்பது அதிகாரம்7, குறள் எண் 62. வழங்குபவர் உங்கள் ரேணுகா ஸ்ரீகாந்த். திருக்குறள் அறத்துப்பால் illaraviyal, அதிகாரம்7, புதல்வரை பெறுதல். குறள் எண் 62. ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா பழிப்பிறங்கா பண்புடை மக்கட்பெறின். தெளிவுரை: பழியில்லாத நல்ல பண்பு உடைய மக்களை பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா. பழியில்லாத நல்ல பண்பு உடைய மக்களை பெற்றால் ஒருவனுக்கு ஏழு பிறவியிலும் தீவினை பயனாகிய துன்பங்கள் சென்று சேரா. மீண்டும் சந்திப்போம் நாளை 63வது திருக்குறளில். நன்றி, வணக்கம். SRLM star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.